உலகத்தில் மக்களை சில நேரங்களில் நாலு நிலைமைகளை வச்சிருக்கிறார். சிலர்கள் இருக்கிறாங்க, அவங்க நன்மைகளை செஞ்சு கொண்டிருக்கக்கூடியவங்க, பாவங்கள் செய்யாமல் இருக்கக்கூடியவங்க, சாலிஹான அமைப்பில் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த மக்களோடு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உலகத்திலேயும் ரொம்ப இரக்கமாக ரொம்ப கண்ணியமாக அவர்களோட அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உலகத்தில் நடந்து கொள்றான். இது ஒரு வகையான மக்கள். இன்னும் சிலர்கள் உலகத்தில் இருக்கிறாங்க, அவங்க சாலிஹான அமைப்பில் நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் பாவம் செய்யக்கூடியவங்க, அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்யக்கூடியவங்க, முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு விரோதம் காட்டக்கூடியவங்க. ஆனாலும் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உலகத்தில் அப்படியா கொண்ட பாவிகளையும் சில நேரங்களில் நல்லாக வச்சிருக்கிறார். வசதியா இருக்கிறார், வாகனம் இருக்குது, வீடுகள் இருக்குது, ரொம்ப லக்ஸரி வாழ்க்கை ஒன்று வாழ்றார். மூணாவது கூட்டம் அவங்க எப்படியா கொண்டவங்க என்றா நன்மை செய்யக்கூடியவங்க, அல்லாஹுக்கு மாற்றம் செய்யாதவங்க, அல்லாஹ் என்று சொன்னா உள்ளத்துல அப்படி பயம் உள்ளவங்க. ஆனாலும் உலகத்துடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தா பல சோதனைகள், கஷ்டங்கள், நிலைமைகள் எங்களுக்கே பார்க்க கொள்ள பரிதாபமா இருக்க மாட்டேன், இந்த மனுஷனுக்கா இவ்வளவு சோதனை வந்திருக்குது. ஆனா நன்மை செய்யக்கூடியவர். நாலாவது யாரெண்டா உலகத்துல பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறார், அல்லாஹுக்கு மாற்றம் செஞ்சு கொண்டிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹுவும் அந்த மனிதனோட ரொம்ப கடினமான அமைப்பில் உலகத்திலே நடந்து கொள்றார். அவருக்கு அல்லாஹ் சில வேதனைகள் அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருக்கிறார். பொதுவாக உலமாக்கள் சொல்லுவாங்க, இந்த நாலு கேட்டகரியில ஏதோ ஒரு கேட்டகரியில தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. நன்மை செய்வாங்க, நல்லா இருப்பாங்க, பாவம் செய்வாங்க, நல்லா இருப்பாங்க. நன்மை செய்வாங்க, உலகத்துல சோதனைகள் இருப்பாங்க, பாவங்கள் செய்வாங்க, உலகத்துல தண்டனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருப்பாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த நாளுக்கும் உலமாக்கள் குர்ஆனை வச்சு, ஹதீஸை வச்சு, சில உதாரணங்களை வச்சு தெளிவாக எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. ஏன் நாங்கள் இந்த விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும் என்றா, இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நான் இந்த நாலு கேட்டகரியில எந்த கேட்டகரியில இருக்கிறேன் என்பதையும் யோசிக்கிறது ஆக முக்கியமான ஒரு விஷயம். நான் எதுல கேட்டகரி, எதுல நான் சேர்ந்திருக்கிறேன்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சில மக்கள் அவங்க ஈமானோட சாலிஹான அமல்கள் செஞ்சு கொண்டிருப்பாங்க, ஈமானோட சாலிஹான அமல்கள் செஞ்சு கொண்டிருப்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த மக்களுக்கு நாங்க லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாயல்களை திறந்து தருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாயல். இவர் தஹஜ்ஜுத் தொழுகிறார், இவர் வித்தர் தொழுகிறார், இவர் நோன்பு பிடிக்கிறார், சுன்னத்தான அமைப்பில் வாழ்றார், அமல் செய்கிறார், பாவம் செய்யாமல் இருக்கிறார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாயல்களை நாங்க திறந்து தருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுக்கு உலமாக்கள் உதாரணம் சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளிய போல, பெரட்டை போல. அந்த பெரட் இருக்குது, பெரட் அதுக்கு சில ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. சுதந்திரமாக பறக்கலாம், கூடு கொஞ்சம் பெருசாக இருக்கும் தான், ஆனாலும் எல்லா இடத்துக்கும் பறக்கலாம். ஆனாலும் அந்த பெரட்டுக்கு, அந்த கிளிக்கு சாப்பாடு போடக்கூடிய நேரத்துல அந்த வீட்டு சொந்தக்காரன் சரியான சந்தோஷமாக தான் சாப்பாடு போடுவார், ரொம்ப இரக்கமாக தான் சாப்பாடு போடுவார், ரொம்ப கண்ணியமாக தான் சாப்பாடு போடுவார். அந்த பெரட்டை சில நேரங்களில் பார்த்து கொண்டு அவர் இன்பமாக இருப்பார். சொல்றாங்க, சாலிஹான் அடியார்கள், நன்மை செய்யக்கூடியவங்க, இவர்களுக்கு அல்லாஹ் உலகத்துல கொடுக்கிறது இருக்குதே, இதுக்கு உதாரணம் தான் இது என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்கள், உலகத்துல சிலர்கள் இருப்பாங்க பாவம் செய்யக்கூடியவங்க, அதிகமான பாவங்கள். இந்த பாவங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாரு, ஆனாலும் அவர் உலகத்துல ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்றாரு. அமல் செய்யக்கூடியவங்களை யோசிக்கிறான், இந்த பாவிக்கும் அல்ல இப்படி அள்ளி தாரானே என்று யோசிக்கிறான். ஒரு வீடு இல்ல பத்து வீடு இருக்குது, ஒரு வாகனம் இல்ல பத்து வாகனம் இருக்குது, எத்தனையோ நாடுகளுக்கு போய்த்துட்டு வாரார். இந்த பாவிய அல்ல இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறானே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த விஷயத்தை பத்தி சஹாபாக்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசினாங்க. பாவம் செய்றார், நல்லா இருக்கிறார். முதலாவது ஆள் நன்மை செய்றார், நல்லா இருக்கிறார். பாவம் செய்றார், நல்லா இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா ரஅய்தல்லாஹ யுஅத்தில் அப்த அலா மஆசிஹி மா யுஹிப்புஹு மினத் துன்யா ஃபஇன்னமா ஹுவ இஸ்தித்ராஜுன். நீங்க சில பாவிகள் உலகத்துல காண்றீங்க, அவர் பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறார், அவர் விரும்பக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தந்து கொண்டே இருக்கிறார். இதை பார்த்து நீங்க ஏமாற வானம், இதை பார்த்து நீங்க ஏமாற வானம், அல்லாஹ் இந்த மனிதனை உட்டு பிடிக்க போறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இருக்கிறது வட்டியோட, இருக்கிறது சூதுவோட, செய்யறது கெம்பிளிங் செய்கிறார், இப்படியெல்லாம் செஞ்சு சம்பாதிக்கிறார், ஹராமான தூளோடு இருக்கிறார், ஆனாலும் உலகத்துல முன்னேறார்.
இதை பார்த்தா நீங்க ஏமாறவான, இவர் அல்லாஹ் விட்டு பிடிக்க போறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதுறாங்க. ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது அகத்னாஹும் பக்ததன் ஃபஇதா ஹும் முப்லிசூன். இந்த ஹதீஸை சொல்லிட்டு நபி அவங்க இந்த குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி. சில மக்கள் உலகத்துல வாழுவாங்க, நாங்க சொன்ன கட்டளைகளை மறந்து வாழுவாங்க, எங்களுக்கு பிரமுதுகு காட்டி ஓடிக்கொண்டிருப்பாங்க, பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சு கொண்டிருப்பாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, ஆனாலும் நாங்க அவர்களுக்கு எல்லாம் வாயல்களை திறந்து தருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆனா ஒரு வார்த்தையை நாங்க மறந்துடக்கூடாது. யாரெல்லாம் சாலிஹான அமல்களோட அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றாங்களோ அவர்களுடைய விஷயத்தை செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்திம் மினஸ் ஸமாஇ வல் அர்த, வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாயல்களை திறப்போம் என்று சொன்ன அல்லாஹ் இந்த பாவியுடைய விஷயத்துல பரக்கத் என்ற வார்த்தை அல்லாஹ் பாவிக்கவே இல்லை. ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, எல்லா விடயங்களுடைய வாயல்களை திறந்து தருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஆனா பரக்கத் என்ற வார்த்தை அல்லாஹ் பாவிக்கல. ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது, எந்த அளவுக்கு என்ன நாங்க கொடுத்த துனியாவை வச்சு அவன் சந்தோஷப்படுவான். அவர் சொல்வார், நாங்க தொலாட்டியும் நல்லா தான் இருக்கிறோம், அல்லாஹ் எங்கட முகத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அவர் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் உலகத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் சொல்றான், அஹதனாஹும் பக்ததன், ஆனா திடீரென்று அவங்கள நாங்க பிடிப்போம், அந்த நேரத்துல தடமாறுவாங்க என்பதாக சொல்றான். தௌபா இல்லாம அல்லாஹ் மௌத்தாக்குவான் என்பதாக உலமாக்கள் விளங்கப்படுத்துறான். இதுக்கு உதாரணம் என்னன்னா, அந்த ஒரு வீட்டுல கூட்டுக்குள்ள கிளி இருந்துச்சு தானே, அந்த கிளியை இவரே வச்சு என்ன செய்யறாருண்டா, பசுந்த இறக்கத்தோட சாப்பாடு தாராரு. இந்த ரெண்டாவது ஆளுக்கு உதாரணம் என்னன்னா, அதே வீட்டுக்குள்ள ஒரு எலி ஓடிக்கொண்டிருக்குது. எலி, அது கிளி, இது எலி. இந்த எலி என்னண்டா, வெச்ச சாப்பாடு அல்ல, வைக்காத சாப்பாடு எல்லாம் தின்னும், ஹராம் ஹலால் பார்க்காது. நாங்க ரொம்ப பேணுதலா வச்ச சாப்பாட்டையும் எங்க சரி விட்டுடும் அது. எனவே இவருக்கு வார கோபம் இருக்குதே என்ற அதபு கெட்ட முறையில தான் அந்த எலி அந்த வீட்டுக்குள்ள நடக்கும். எனவே இந்த எலியுடைய விஷயத்துல அந்த வீட்டுல உள்ளவருக்கு சரியான கோபம். இப்ப என்ன செய்ய போறாருண்டா, நீ நல்லா ஓடி ஓடிரி, உனக்கு நான் நல்ல வேலை என்று பாக்குறேன் என்று சொல்லி அதுக்கு பிறகு அவரும் சாப்பாடு வைக்க தான் போவாரு.
ஆனா அந்த சாப்பாடு இருக்குதே, அது வாழ்றதுக்கு கொடுக்கிற சாப்பாடு அல்ல, சாவறதுக்கு கொடுக்கிற சாப்பாடு. அதுவும் என்ன, எலிக்கத்திரியோட வச்சா தின்ற நேரத்துல டக்குன்னு பட்டா தௌபா செய்யறதுக்கும் எலிக்கு டைம் கிடைக்காது, அவ்வளோ வேகமாக பட்டுடும். இல்லாட்டி என்ன, ஏதாவது ரன் ரட் பிசங்களை போட்டு தின்னு நல்ல எங்க சரி மூலையில போய்த்து செத்து கிடத்துடு என்பதான் சொல்லுவோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரே ஆள் தான் சாப்பாடு போடுறது. ஆனா கிளிக்கு போட கொல, பெரட்டுக்கு போட கொல சந்தோஷமாக சாப்பாடை கொடுத்தாரு. ஆனா எலிக்கு கொடுக்கிற நேரத்துல கோவத்தோட கொடுக்கிறாரு. எனவே பாவிகள் உலகத்துல சில நேரத்துக்கு நினைக்க நினைப்பாங்க, நான் வட்டியோட இருந்தாலும் நல்லதா இருக்கிறேன், கொஞ்சம் அங்கால இங்கால ஹலாலான ஹராமான பிசினஸ் செஞ்சாலும் கொஞ்சம் பரக்கத்தா கிடைச்சு கொண்டுதான் இருக்குது. அவர் நினைக்கிறது பரக்கத் என்பதாக. ஆனா அல்லாஹ் சொல்றான், பரக்கத் இல்ல வாப்பா, உனக்கு நான் விட்டு பிடிக்க போறேன். மீன் பிடிக்கக்கூடிய நேரத்துல நாங்க தூண்டில் என்ன செய்வோம் என்ன, சின்ன ஒரு புழு ஒன்று என்ன சரி போட்டாலும் அந்த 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 மீன் திண்டோடனே நாங்க என்ன செய்வோம் என்ன, லூஸ் விடுவோம். லூஸ் விடுறது என்ன, சரியா இழுத்து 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 போயிட்டு எங்க சரி கொக்க மாட்டினா அதுக்கு பிறகு தப்பேல அதுக்கு பிறகு தான் முடிச்சிடுவோம். அதே மாதிரி உலகத்துல பாவம் செய்யக்கூடிய மக்களை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா கொஞ்சம் லூஸ் விடுவான் சில மக்களை. அந்த லூஸ் விடக்கூடிய நேரத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, என்ன நடக்கும் என்றா, அந்த மனிதன் முன்னேற்றம் அடைகிற மாதிரி விளங்கும். ஆனா திடீரென்று அல்லாஹ் பிடிச்சிடுவான், ஒன்றுமே செய்யலாத நிலைமைக்கு தள்ளப்படுவான். எனவே யாரெல்லாம் ஹராமான விஷயங்களை செஞ்சு கொண்டும் நல்லா இருக்கிற மாதிரி விளங்குதோ அது நல்லம் என்றதுக்கு அடையாளம் அல்ல, அது சோதனை என்பதுக்கு அடையாளம். பயங்கரமான ஒரு நிலைமை ஒன்று வரப்போகுது. மூணாவது கேட்டகரி உலமாக்கள் சொல்றாங்க, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மூணாவது கேட்டகரி என்ன, நன்மைகளை செஞ்சு கொண்டும் இருக்கிறாரு, ஆனா உலகத்துல பயங்கரமான சோதனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாங்களே யோசிப்போம், அடே இந்த மனுஷனுக்கா இவ்வளவு சோதனை வரணும், இவ்வளவு அவுளியா மாதிரி இருக்காள், ஒரு பூமிக்கு மேல நடந்தாலே சாஃப்டாக தான் இருக்கு, யாருக்கும் பாரம் இல்லாத கரைச்சல் இல்லாத மனுஷன், இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய சோதனை வரணுமான்னு நாங்க யோசிப்போம். ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலகத்துல சாலிஹீன்கள் என்று வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அவங்களுக்கு கூடிய கொடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குதே, கஷ்டமான நிலைமைகள் இருக்குதே. இதுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா பாவிக்கக்கூடிய வார்த்தை என்னென்றா இப்தலா என்பதாக சொல்றான். இப்திலா, அல்லாஹ் சோதிப்பான். இது வேதனை அல்ல, இது சோதனை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மனிதனுக்கு இந்த சோதனைகள்ல தான் அல்லாஹ் ஹைர வச்சிருக்கிறான். இந்த மனிதனுக்கு இந்த சோதனைகள்ல தான் அல்லாஹ் ஹைர வச்சிருக்கிறான். இன்னொன்று இருக்குது, ஒரு மனிதன் பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அந்த பாவம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு உலகத்துல அல்லாஹ் தண்டனை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதுக்கு பேர் சோதனை அல்ல, இதுக்கு பேர் வேதனை என்பதாக உலமாக்கள் சொல்றான். சாலிஹீன்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அது சோதனை, பாவிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அது வேதனை என்பதாக சொல்றான். இது இப்தலா, இது அதாப் என்பதாக சொல்றான். அல்லாஹ் சோதிச்சான், இப்திலா, இது அதாப்.